அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ கால் கட்டை விரல், பாதங்காலில் கட்டை விரல்ல அந்த நெயிலில் எலும்பு முறிவுகள் ஏற்படுவது போக கட்டை விரலில் அடிக்கடி ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இந்த கவுட், யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் வந்து அந்த கட்டை விரலில் வலி வரும். சில நேரங்களில் அந்த நெகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெகத்தில் நெகத்தில் வலிக்குதுங்க டாக்டர், லைட்டாக ஒரு அடிபட்டுருச்சுங்க, அந்த அடிபட்டதுக்கப்புறம் வலிக்குதுங்க, லைட்டாக ஒரு இந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி வீங்கின மாதிரி இருக்குதுங்க, சிகப்பாக இருக்குது, சில நேரங்கள் அதிலிருந்து சீ வருது. இது என்ன பிரச்சனை, எப்படி கண்டறிவது, இதற்கான முறையான சிகிச்சை முறைகள் என்ன, இதை வராமல் பார்த்துக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? இது வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரோயிங் டோனைல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகம் இப்படி தப்பட்டையா நேராக இல்லாமல் சில நேரம் வந்து இப்படி சுருண்டு தோலில் குத்தி உள்ளே போயிருக்கு. அதுக்கு பேர் இன்க்ரோயிங் டோனைல். தோலுக்குள்ளேயே வளர்ந்து தோலுக்கு அடியில் போகும். இதுதான் இன்க்ரோயிங் டோனைல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த இன்க்ரோயிங் டோனைல் எதனால் வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இதை வந்து பார்த்தீங்கன்னா டைட்டாக ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிறது உள்ளே சுருண்டுதுன்னா சைடிலிருந்து பக்கவாட்டில் அழுத்தம், ஒரு ப்ரெஷர் ஆகுறது. என்னன்னா டைட் ஷூஸ் போடுறப்ப எல்லா விரலில் வந்து டைட் ஆகிக்குது. ஸோ அதனால ஒரு முக்கியமான பிரச்சனை வருது. ஸோ இதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷூஸ் வந்து டைட்டாக போடுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நெகத்தை நம்ம கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நெகம் வந்து வளர்ந்து பற்றி நீளமாக இவ்வளோ நீளமாக வச்சுருப்பாங்க. நெகத்தை கட் பண்ணுறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், மெஜாரிட்டி எங்காவது குத்துதோ அப்படிங்கிற காரணத்துக்காக ரொம்ப ஷார்ட்டாக நம்ம ரொம்ப க்ளோஸாக கட் பண்ணுவோம். ஸோ அந்த க்ளோஸாக கட் பண்ணுறதுலையே க்ளோஸாக கட் பண்ணாலும் இந்த பிரச்சனை வரும். அந்த க்ளோஸாக கட் பண்ணுறதுல இப்படி ஃப்ளாட்டாக கட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணாமல் அந்த நெ நெகத்துக்கு த விரலோட வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி வளைவாக கட் பண்ணும் பொழுது, அதாவது இப்படி நெகம் இருக்குதுன்னா இப்படி நேராக கட் பண்ணாமல் இப்படி வளைவாக அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஷேப்பில் கட் பண்ணுறப்போ அந்த முனைப்பகுதிகள் வந்து சிறுசாகவும் சென்டர் பகுதி நீளமாகவும் இருக்கும். அப்போ இப்படித்தானே இருக்கும். இப்போ நம்ம கருடாக கட் பண்ணுறோம்னா இந்த பகுதியை வந்து அதிகமாகவும் இந்த பகுதி வந்து கம்மியாகவும் இருக்கும். அப்போ அந்த சைடு பகுதியில் வந்து விரல் காலை கீழே ஊனும் பொழுது அந்த சைடு இருக்கிற சதைகள் வந்து நெகத்துக்கு பக்கவாட்டில் மேலே வர்றப்போ அந்த சதைகள் அந்த ஜ அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கின் அண்டு சப்குட்டினியஸ் டிஷ்யூ, அது வந்து அழுத்தி நெ நெகத்தை வந்து டைரக்ஷன் பண்ணுது உள்ளே போகிற மாதிரி. ஸோ இது இரண்டாவது காரணம். மூணாவது காரணம், நெய்யில் அடிபடுதுன்னு வச்சுக்கோங்களேன், நெகத்துலேயே அடிபடுறப்ப அந்த கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி ஆகுது, டேமேஜ் ஆகி லூஸ் ஆகுது, அந்த வலுவு குறையுது, அப்போ பெண்ட் ஆகுது. பெண்ட் ஆகி அப்படியே அது வளர்றப்ப என்ன வளருதுங்க, அப்படியே பெண்டான மாதிரியே வளர்ந்துரும். இது ஒரு முக்கியமான காரணம். ஸோ இது மூணும் இது மூணு தான் முக்கியமான காரணம். சரி, இப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றப்ப அந்த நெகம் உள்ள வளர்றது என்ன பார்க்கறதுக்கு தானே அசிங்கமாக இருக்கும், வேற ஒன்றும் பிரச்சனை பண்ணாதானே, அப்படி கிடையாது. அது வந்து நெகம் உள்ளே போகிறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தோலுக்குள்ளே அந்த நெகம் உள்ளே போகிறப்ப அது உள்ள இடுக்கு மாதிரி ஃபார்ம் ஆகி ஒரு சந்தை ஃபார்ம் பண்ணும். அந்த இடத்துல கிருமிகள் அழுக்கோ அழுக்கு போய் தங்கலாம். அதை க்ளீன் பண்ணி எடுக்க முடியாது. அது அப்படியே வந்து இது ஒரு சர்க்கரை வியாதி உள்ளவர்களாக இருக்கட்டும், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவர்களாக இருக்கட்டும், சில நேரங்களில் வந்து நார்மலாக இருக்கிறவங்களும் கூட அந்த இடத்துல சின்ன இன்ஃபெக்ஷன் மாதிரி ஏற்பட்டு அது அப்படியே நாளடைவில் வீக்கமாகி செகப்பாகி அதிலிருந்து சீல்கள் வரலாம். ஸோ இதனால வலி மிகவும் அதிகமாக இருக்கும். வீக்கமும் வலியும் இன்ஃபெக்ஷன் ஆகிறனால செகப்பாகி அதிலிருந்து சீ வருவதும் இதுதான் வந்து இதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை. அப்போ நம்ம கால் ஊனி நடக்கவே முடியாது. ஈவன் நம்ம தூங்கிட்டு இருக்கப்ப ஒரு காலில் இன்னொரு கால் விரலை டச் பண்ணாலே பயங்கரமான வலி வரும். இது வந்து முக்கியமான இதனால் வர தொந்தரவுங்க. சரி, இது எப்படி கண்டறிவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக ஒரு மருத்துவர், எலும்புமுறிவு மருத்துவர் போனீங்கன்னா போனோடனே பார்த்தோன்னே இது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறப்பவே அந்த இன்ஃபெக்ஷன் நம்ம சுக்க சர்க்கரை வியாதி இருக்கான்னு செக் பண்ணுவோம். சுகர் இல்லைங்க டாக்டர்பாங்க. நகத்தோட ஷேப்பை பார்த்தோம்னா கண்டிப்பாக இது வந்து நெ நகம் வந்து உள்ளே போயிருந்திருக்கும். இந்த சைடில் பக்கவாட்டில் வீங்கி இருக்கும். இதை வச்சு நம்ம இன்க்ரோயிங் டோல்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஒருவேளை சர்க்கரை வியாதி இருப்பவர்களாக இருந்தால், ஒருவேளை அதிகமாக இருந்தால் இதுக்கு நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்து இந்த எலும்புல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னா இந்த சி ஏதாவது வந்ததுன்னா அந்த சியை டெஸ்ட்டுக்கு எடுத்து அனுப்பிச்சு என்ன கிருமிகள் வந்திருக்கு, அதற்கு என்ன நோய் தொற்றை குறைக்கிறதுக்கான கிருமி நாசினி மருந்து என்ன போடலாம் அப்படிங்கிறத நம்ம அதை உறுதிப்படுத்தலாம். ஸோ இது முழு முழுவதுமாக வந்து ஒரு மருத்துவனுடைய கிளினிக்கல் எக்ஸாம்லேயே உறுதிப்படுத்தப்படும். இதை வந்து மேற்கொண்டு எலும்புகள் தொந்தரவு இருக்கான்னு பார்க்கறதுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். சரி, எல்லாம் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம எப்படி வந்து தவிர்த்து கொள்வது, எப்படி இதை வந்து முறையாக சிகிச்சை மேற்கொள்வது, சிகிச்சை மேற்கொள்வதற்கு முன்னாடி இது வராமல் தடுத்துக் கொள்வது என்பதை பார்த்து, ஏன்னா ஒரு நோயை தீர்ப்பதை விட அந்த நோய் வராமல் தடுப்பது எப்படி அப்படிங்கிறத முதல்ல நான் பார்த்துக்கணும். சொன்ன மாதிரி நம்ம வந்து சிலருக்கு வந்து அது பிறவியிலேயே ஒரு சிலருக்கு வந்து அந்த நெகமே வந்து கொஞ்சம் விரலே வள வளைந்த மாதிரி இருக்கும், நெகம் வளைந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம சரி பண்ண முடியாது. அதை சரி பண்ணுவதற்கு சில வழிமுறைகள் உள்ளன. எப்படின்னு கேட்டிங்கன்னா, விரல் இருக்கு, நெகம் வந்து இப்படி ஃப்ளாட்டாக வரணும். இது வந்து உள்ள சைடில் மடங்குது. அப்போ இந்த மடங்கிறத நம்ம லிஃப்ட் பண்ணி மேலே தூக்கி விடலாம். இதை வந்து லிஃப்டிங் த நெயில் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு இடையில நெகத்தை மேலே தூக்கி விட்டு அந்த விரலுடைய விரல் பகுதிக்கும் நெகத்துக்கும் இடையில ஏதாவது ஒரு சின்ன ஒரு காட்டன் பீஸோ ஸோ சின்ன சின்ன திங்ஸ் வந்து நம்ம அதை ஒரு ஸ்பிளிண்டிங் நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி அதில் வைப்பதன் மூலமாக ஆரம்பத்தில் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இல்லை இந்த நெகத்துல இல்லாமல் இந்த சதைகள் தானே, இந்த சப்குடி இந்த ஸ்கின் தானே போய் அதுக்கு மேலே படுறது. அப்போ ஸ்கின்னை வந்து மேலே படராமல் சைடில் இழுத்து வைக்கிறது, அதுக்கு அதுக்கு பேர் வந்து டேப்பிங். டேப்பிங் அதாவது வந்து டேப் பண்ணி விரலை வந்து அந்த இழுத்து இப்படி ஒட்டி பிளாஸ்டர் மாதிரி போட்டுடலாம். நெகத்தை மேலே தூக்கி விட்டு இடையில ஒரு ஸ்பிளிண்ட் மாதிரி சின்ன ஸ்பிளிண்ட் வைக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிளான டெக்னிக்கு. முக்கியமான ப்ரிவென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டைட் ஷூஸ் போடாமல் இருக்கிறது, கொஞ்சம் லூஸ் ஃபிட்டான ஷூஸ் போடுறது. மிக மிக முக்கியமான ஒரு ப்ரிவென்ஷன் பண்ணுறது நெயில் கட்டிங் டெக்னிக்கை நம்ம மாற்றணும். நெயில் கட்டிங் டெக்னிக்னா இப்போ நெகத்தை நம்ம வந்து எப்போவுமே நீளமாக இருக்கிற நகத்தை தான் நம்ம கட் பண்ணுறோம். எதுங்காவது போய் குத்திரும், டேமேஜாக இருக்கிறதுக்காக கட் பண்ணுறோம், யாராவது குத்திரும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டுக்காக நெயிலை நம்ம கட் பண்ணுறோம். அது கட் பண்ணுறது ரொம்ப ஷார்ட்டாக கட் பண்ணாமல் கொஞ்சம் விட்டுட்டு மீடியமான ஷேப்பில் கட் பண்ணணும். ஸோ ரெண்டாவது, அந்த கட்டிங் மெத்தட் வந்து ரவுண்டா விரலோட ஷேப்புக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் விரலோட ஃப்ளாட்டாக ஒரு ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாக, இந்த கர்வ்டாக இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக பண்ணது மூலமாக அந்த முனைகள் வந்து இப்படி கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணுறதை அவாய் அவாய்ட் பண்ணணும். ஸோ இப்படி நம்ம கட் பண்ணுறதுனால இந்த முனைகள் வந்து இந்த முனைகளில் தான் இன்க்ரோயிங் டோனைல் ஃபார்ம் ஆகுது. ஸோ அதை அப்படி கட் பண்ணுவதை நம்ம வந்து இப்படி கட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் இப்படி கட் பண்ணிட்டோம்னா அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்காது. So this is a proper, இதுதான் வந்து இப்படி தான் ப்ராப்பராக கட் பண்ணணும். இப்படி வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது. இது பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் இதனால் வந்து ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து முறையான nail cutting technique. So nail cutting technique ரெண்டு கேப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்காக நெயிலை மேலே தூக்குறதோ இல்லை ஸ்கின்னை சைடில் இழுக்கிறதோ டைட் ஷூஸ் போடாமல் இருக்கிறது, இது வந்து இந்த இன்க்ரோயின் டோய்னையில வந்து தவிர்ப்பதற்குண்டான வழி. சரி, தவிர்த்தாச்சு, அதை மீறியும் இன்க்ரோயிங் டோனைல் வந்துருச்சு, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, வலி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து கண்டிப்பாக வலி குறையிறதுக்கு வலி நிவாரணிகள், இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா ஆன்டிபயோட்டிக்கு, அந்த கிருமி அதில் கழிச்சு ஏதாவது சி வந்துச்சுன்னா அந்த சியை டெஸ்ட்டுக்கு எடுத்து அனுப்பிச்சுட்டு அதில் என்ன கிருமி அட்டாக் ஆயிருக்குன்னு பார்க்குறது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் ட்ரை பண்ணி மாத்திரை மருந்து சாப்பிட்டு இந்த வலி குறையவில்லை, இந்த இன்ஃபெக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த நெகத்தை முழுவதுமாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த நெகத்தை ஒரு பக்கம் பெண்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா, இப்போ இந்த பக்கம் இப்படி பெண்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது நல்லா இருக்கு அப்படின்னா இந்த நெகத்தோட சேர்த்து பக்கத்தில் இருக்கிற இந்த சாஃப்ட் டிஷ்யூஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த பகுதி நல்லா இருக்கு, இந்த பகுதி மட்டும் உள்ள பெண்ட் ஆயிருக்கு. ஸோ அப்போ இந்த நெகத்தோடு சேர்த்து இந்த மார்க் பண்ண இடத்தோடு சேர்த்து இந்த சாஃப்ட் டிஷ்யூவும் சேர்த்து இருக்குது. இது பேர் வேண்டன் போஸ் ப்ரொசீஜர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ப்ரொசீஜர்னால நம்ம பண்ணுறப்ப என்ன அட்வான்டேஜ்னா, நெகத்தை மட்டும் எடுத்தால் போதலாம் டாக்டர்னா, நெகத்தை எடுத்தால் போதுமானது. ஆனால் அந்த சுற்றி இருக்கிற பகுதியும் சேர்த்து எடுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து நெகம் வளரும் வளரும் பொழுது சைடில் வந்து கொஞ்சம் இடம் கிடைக்கும். அப்போ அங்கே அழுத்தமாகாமல் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ஸ்ட்ரெயிட்டாக ஃபார்ம் ஆகும். ஒருவேளை நெகத்தை மட்டும் எடுத்துட்டோம்னா இந்த சைடில் இருக்கிற இந்த சாஃப்ட் டிஷ்யூஸ், இந்த சைடில் இருக்கிற சாஃப்ட் டிஷ்யூஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, இது போய் உள்ளே அழுத்துது. அழுத்துச்சுன்னா மறுபடியும் இன்க்ரோயிங் டோனைலாவே தான் அது வளரும். ஸோ அப்போ ஒரு பார்ட் இத்தனோண்டு நெகத்தையும் அந்த இத்தனோண்டு கொஞ்சமாக இருக்கிற சதை ப கொஞ்சமாக இருக்கிற சதை பகுதியில் அது வந்து சப்குட்டினியஸ் டிஷ்யூ தோலும் கொஞ்சம் அந்த இடத்துல கொழுப்பும் இருக்கும். அதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி விட்டோம்னா நெகமும் வந்து இப்படி உள்ள நெகம் சாஃப்ட் டிஷ்யூ இதை கட் பண்ணிடுறோம். ஸோ அல்டிமேட்டாக என்ன ஆகுது, கொஞ்ச நாள் கழிச்சு நெகம் இப்படி ஃப்ளாட்டாக வளர ஆரம்பிச்சிடும், நெகம் இப்படி வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் நம்மளுக்கு ஃபைனல் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்படி பண்ண மூலமாக இதை வந்து இன்க்ரோயிங் டோனையில வந்து குணப்படுத்தி திரும்பி அதை வராமல் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இன்க்ரோயிங் டோனைல் அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமாக வரக்கூடிய பிரச்சனை தான். பட் இந்த இப்போ இருக்கிற காலகட்டங்களில் டைட் ஷூஸ் போடுறது, நெயில் ப்ராப்பராக கட் பண்ணாதது, அது போன்ற சர்க்கரை வியாதி, அது போன்ற காரணங்கள்னால இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா அது ஒரு சிம்பிளாக சரி பண்ணக்கூடியது. இது சர்ஜரி வரைக்கும் போய் ஒரு சர்ஜரின்றது இது ஒரு டே கேர் ப்ரொசீஜர், சும்மா சின்ன ப்ரொசீஜர் தான். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இது நம்மளை கிளியர் பண்ணிடலாம். பட் இருந்தாலும் அது ஒரு அன்னெசரியான ஒரு அறுவை சிகிச்சை, அதை தவிர்ப்பது நல்லது. தவிர்ப்பதற்கு இந்த முறைகளை கையாண்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஸோ இது இது இந்த இன்க்ரோயிங் டோனில் சம்பந்தமாக எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடன் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.